போ, சுத்துறதான் திரி. அதே மாதிரி வீட்டு பக்கம் வந்துடாத, காலை உடைச்சிருவேன்.
ஓவரா பண்ணிக்கிட்டு
எல்லாம் வெட்டி பசங்க கூட திரிஞ்சிட்டு இருக்க. அந்த குடிகார பசங்க பயலுங்க கூட தான் திரியிற. எவனாச்சும் ஒருத்தனாவது உருப்படியா இருக்கிறானுங்களா?
ஏ
இந்த ஒரு தண்டச்சோரை தேடிக்கிட்டு ஒரு தண்டச்சோறு வந்துருச்சு.
என்ன மச்சான்
சொல்லல, காலங்காத்தாலே வந்துருங்க. எத்தனை தடவை திட்டினாலும் சூடு சொல்றேன் இல்ல. ஒரு பொறுக்கியை தேடி இன்னொரு பொறுக்கி வந்திருக்குது. ரெண்டு பொறுக்கிங்களும் சேர்ந்து எங்க போய் பொறுக்க போகுதுங்களோ தெரியல.
இந்த எண்ணம் வந்துச்சா கேக் வெட்டணும்னு சொல்லிட்டு?
சரி சரி விடு விடுமா, வா வா வா
ஓ, அப்ப நான் பண்ணதுல
பாரு,
வா வா வா
உனக்கு
எனக்கெல்லாம் பசங்க இருக்கானுங்க, என் ஃப்ரெண்டுங்க இருக்கானுங்க, எனக்கு ஒண்ணுன்னா வந்து நிப்பானுங்க.
வா வா வந்து சண்டை போடாதீங்க, நல்லா நாள் அது, வாங்க.
ஒண்ணுனா வந்து நிப்பானுங்களா?
மச்சான் அன்னைக்கு நான் உன்னை பாரு எட்டி எட்டி வச்சேன், உன்னை வீட்டுக்கு பக்கமா வராதன்னு சொன்னேன்.
ஆமா
மான ரோசம் இல்லாம கூட நீ எனக்கு கேட்க அந்த பத்தியா?
ஆமா,
டேய், நீலாம் சீக்கிரமாக செத்துடா.
முறை பாப்பாரு.
அங்க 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 அங்க.
ஏ மச்சான், நண்பன் தான்டா ஃபர்ஸ்ட்.
ஆமா, கொஞ்ச நேரம் தான் அப்படி இருக்கும்.
பாரு,
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
ஒரு வேலை வெட்டிக்கு போறது கிடையாது. உனக்கு பிறந்த நாள் கேக்குதா? பிறந்த நாள்?
நான் கேட்டேனா
ஆ,
பிறந்த நாள் எனக்கு கொண்டாட சொன்னேனா நானு?
ஓ, நீ கேட்டா நான் பண்ணிடுவேனா?
நீ எப்படி எல்லாருமே வந்து வெறுப்பேத்திட்டு இருக்க, சண்டை போடுற?
போனா போதும், இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடி சந்தோஷப்படுத்தலான்னு பார்த்தா ஓவரா எகிர்ற.
நீ தானே சொன்ன. பண்ற
2000 வேணுமா? 2000 உனக்கு?
இப்போ தரல, இதெல்லாம் மூட்டு போ. சும்மா
போட ஏஞ்சி ஃபர்ஸ்ட் வெட்டியா வீட்டுல உட்காந்துக்கு ஒரு தண்டச்சோரா.
சும்மா தெரியும்னா உனக்கு அவ்வளவு கேவலமா? அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
நீ ஏன் எல்லாம் பண்ற? அப்புறம் என்ன வந்து
இதுல வேற வாங்க போங்கவான். மரியாதை ஒண்ணு கேடு. உனக்கெல்லாம் வாடா போடான்னு சொல்றதாடா சரிப்பட்டு வரும்.
போ சொல்லு, எனக்கு என்ன எல்லாம் எல்லாம் ஒன்றா காரி துப்புவாங்க என்னை வாடா படா சொல்றதுக்கு.
ஆ, ஹலோ, என்ன வெளியில காரி துப்புனா நீ சந்தோஷப்படுவியா?
என்ன ஹலோ,
அப்படியே ஆரம்பத்துல அப்படிதானே கூப்பிடுறேன்.
ஃப்ரெண்ட்ஸுங்க கூட எல்லாம் போகிறத தாண்டி ஒரு என்ஜாய்மெண்ட்டு.
என்ன என்ஜாய்மெண்ட்டு?
இது பாலாறு.
நாங்க கோளாறு. எப்படி எப்படி?
போலாடி பிள்ளைங்க கூடயே சுத்திட்டு இருப்பாங்களா?
அப்புறம் எதுக்குடா நீங்களாம் கல்யாணம் பண்றீங்க?
நான் பண்ண தப்பு தான், தப்பு தான் சொல்றேன்.
நாங்க எங்கடா போறது?
செருப்பெல்லாம் அடிச்சுக்கினேன் என்ன
போ, சுத்துறதான் திரி. அதே மாதிரி வீட்டு பக்கம் வந்துடாத, காலை உடைச்சிருவேன்.
ஓவரா பண்ணிக்கிட்டு
எல்லாம் வெட்டி பசங்க கூட திரிஞ்சிட்டு இருக்க. அந்த குடிகார பசங்க பயலுங்க கூட தான் திரியிற. எவனாச்சும் ஒருத்தனாவது உருப்படியா இருக்கிறானுங்களா?
ஏ
இந்த ஒரு தண்டச்சோரை தேடிக்கிட்டு ஒரு தண்டச்சோறு வந்துருச்சு.
என்ன மச்சான்
சொல்லல, காலங்காத்தாலே வந்துருங்க. எத்தனை தடவை திட்டினாலும் சூடு சொல்றேன் இல்ல. ஒரு பொறுக்கியை தேடி இன்னொரு பொறுக்கி வந்திருக்குது. ரெண்டு பொறுக்கிங்களும் சேர்ந்து எங்க போய் பொறுக்க போகுதுங்களோ தெரியல.
என்ன சொல்ற
சரி, உனக்கு பிறந்த நாள் இன்னைக்கு, சரி கொண்டாடல நம்ம வீட்டிலான்ட்டு வந்தேன்.
இவனுக்கு பிறந்த நாள் தான் ஒரு கேடு.
உன் பிறந்த நாள் ஒரு கேடு பார்க்கலாம் பாரு, நல்லா பரதேசி மாதிரி.
மச்சான்? இதை பாரு, நீ என்னைய அசிங்கப்படுத்துற ரைட்டு. என் ஃப்ரெண்டு வந்ததுக்கு அப்புறம் இப்படி பேச சொல்லிட்டேன்.
என்ன அசிங்கம்?
என்ன தப்பா இருக்கா?
நீ ஒரு தண்டச்சோறு, அவன் ஒரு தண்டச்சோறு.
ராதா வேற ராதா
என்ன என்ன
அம்மா தண்டச்சா ஒரு நாள்னா விடுங்கம்மா, ஒரு நாள் நான் விடு.
மச்சான், என்ன மச்சான் இது?
உனக்கு கிஃப்ட்டு கேக்கு கேக் வெட்டலான்னு வந்தா வீட்டில் சண்டை போட்டுனுக்குறீங்க. ஆ
அவ்வளவுதான், அவனை இனிமே கையில பிடிக்கவே முடியாது. இனிமே கையில பிடிக்க முடியாது. உங்களை மாதிரி ஆளுங்களால தான் இவங்களாம் கெட்டு குட்டிச்சாரா போறானோ.
பாரு என் நண்பன் மச்சான், எனக்கு பர்த்டே மச்சான்.
என்னப்பா நீங்க? ஆ சரி விடு விடு, மழை வர அளவு அளவு.
எனக்கு காலைல சட்டை எடுத்து குடுத்துட்டு புடிக்கிட்டான் மச்சான், போட்ட சட்டைய.
இவ்வளவு நேரம் என்ன பண்ண நானு?
பாரு என் ஃப்ரெண்டு பாரு கேக் வாங்கிட்டு வந்திருக்கேன் மச்சான்.
ஆ,
ரொம்ப தேங்க்ஸ்டா.
அப்ப நான் உன்னை பார்த்ததெல்லாம் தெரியல.
நான் அழ மாட்டேன்னா நான் அழணும், என் நண்பன் வந்துட்டான், நான் அழணும்.
அதானே, நீ எங்க அழுவ? என்ன தானே அழ வைப்ப?
ஏ பாரு மச்சான், என்ன காலைல இருந்து என்ன திட்டி அடிச்சு என்ன காலைல விட வச்சுட்டான் மச்சான்.
ஏய், இந்த ஓவரா பிட்டு போடுற வேலை வச்சுக்காத, சரியா?
என்ன
சரி சரி விடு விடு, ஒரு நாள் சண்டை போடாத இருங்க. என்ன பிறந்த நாள் ஆகுது, நீங்கள் சண்டை போட்டுருந்த விடு. வா வா மச்சான்.
எதுங்க நீங்களா வரீங்க சொல்லாம கொள்ளாம?
அதான் இங்க பாரு.
ஆ, இவனுக்கு எதுக்கு கேக் வெட்டணும்?
வேற யார் வருவாங்க? வேற யார் வந்து வெட்டுவாங்க?
என்ன குழந்தையா அவன்?
ஏய்
நாங்கள் தான் இருக்கிறோம்.
மா,
நண்பன்னா வரதான் செய்வான், நண்பன்னா நீ முதல்ல.
நண்பன்ல ஏதுமா நல்ல நண்பன் கெட்ட நண்பன்? நண்பன்னாலே நல்லவன் தான்.
ஐயோ,
என் மச்சான் தான் ஃபர்ஸ்ட், என் ஃப்ரெண்டுங்க தான் முதல்ல முக்கியம் எனக்கு.
முதல்ல போங்க, அப்படியே கூட்டு போ.
ஏன்னா இதோ இவ்வளவு நேரமா நிக்கிற பேசுற, இவ்வளவு கழுவி கழுவி ஊத்துற, இந்த எண்ணம் வந்துச்சா கேக் வெட்டணும்னு சொல்லிட்டு?
சரி சரி விடு விடு, வா வா வா
ஓ, அப்ப நான் பண்ணதெல்லாம்
பாரு
வா வா வா
உனக்கு
எனக்கெல்லாம் பசங்க இருக்கானுங்க, என் ஃப்ரெண்டுங்க இருக்கானுங்க, எனக்கு ஒண்ணுன்னா வந்து நிப்பானுங்க.
வா வா விடு, சண்டை போடாதீங்க, நல்ல நாள் அது, வாங்க.
ஒண்ணுனா வந்து நிப்பானுங்களா?
ராதா ப்ளீஸ் ராதா, உன்னை கெஞ்சி கேட்குறேன், வாயேன் 5 நிமிஷம் எங்க வாயேன், ஒரு 10 நிமிஷம் அவன் இருக்கான் வந்து கொஞ்ச நேரம் அமைதி.
என்ன என்னடா என்ன?
உன்னை கெஞ்சி கேட்குறேன்.
எனக்கு நீ பண்றதே எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஏதோ உன் ஃப்ரெண்டு வந்ததுனால கம்முன்னு இருக்கேன்.
கேக்குடி உனக்கு பிடிச்ச என்ன கேக்கு மச்சான்? என்ன மச்சான் கேக் மச்சான்? இப்படி கொண்டு வா மச்சான். மச்சான் எனக்காட வாங்கிட்டு வந்தா என்னடா டேய், என் மேல இவ்வளவு பாசமான உனக்கு மச்சான்?
உனக்கு தானே பிறந்த நாள், உனக்கு தான்.
நான் உன்னை எவ்வளவு கழுவி கழுவி நான் உன்னை எவ்வளவு திட்டுக்கே தெரியுமா?
போத போத, நான் நடிக்காதடா
அன்னைக்கு கூட அவன் போய் சரக்கு போட்டு அடிக்க போயிட்டான்டா பாட்டில் எடுத்து மண்டையிலேயே.
பிரதர். அவன் ஐஸ் வைப்பான் பிரதர்.
மச்சான் சாரி மச்சான்,
ஓ ஃபர்ஸ்ட்ல கேக் வெட்டு வாயா.
மச்சான் என்ன மன்னிச்சிருந்தா அன்னைக்கு நான் உன்னை கழுவி அசிங்க அசிங்கமா மானம் போற மாதிரி திட்டினேன், செருப்புகள் அடிக்க போனான் மச்சான். அதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காம
அதெல்லாம் பார்த்துக்கலாம், வா
டேய்
கேட்க மட்டும்
பார்த்துக்கலாம், வா வா.
நிறுத்துடா, டேய் நிறுத்து நிறுத்து.
மச்சான். மச்சான் ஐயோ என் நண்பன்டா நீ மச்சான், என் நண்பன்டா.
ஏய் பிக்கி,
ஏய் யாரோட பொண்ணு சொல்லு, யார பொண்ணு சொல்லு, போற மச்சான் உனக்காக.
நண்பா வா வா. யாரும் போட தேவையில்ல, கேட்க போடல, வா ஃபர்ஸ்ட்ல.
மச்சான் இரு மச்சான் ஒரு நிமிஷம்.
என்னப்பா என்ன?
என்ன
உனக்கு மச்சான் உனக்கு ஆத்திரம் உனக்கு இப்போ காண்டாவா பாரு.
ஆ அதான்டா, உங்களுக்கு பொண்டாட்டிங்கெல்லாம் செய்யறதெல்லாம் பெருசா தெரியாது. நேத்து வர ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு பண்றதுதான் உங்களுக்கு பெருசா தெரியும்.
ஏ இந்த பாரு, நீங்க என்னதான் வந்து பெரிய பெரிய கேக்கு 2000 3000 சட்டப்படத்துக்கு கொடுத்தாலும் தெரியாது.
ஆ, ஓ
ஆனா என் நண்பன் ஒரு கட்டிங் வாங்கி தருவான் பாரு என் பர்த்டே அன்னைக்கு.
நண்பா, சரக்கோடும் முறுக்கோடும் இருக்கேன்டா.
உனக்கு ஆயுசு 150டா. இந்த வந்துடுறேன்.
அது தாண்டி எங்களுக்கு நின்னு பேசும்.
ஓ, அந்த தெரியுதா?
அதுல இருக்கிற பாசம் பாரு, அதுல வெறும் ஆல்காலிக் மட்டும் இல்லடி, அதுல அன்பு பாசம் அக்கறை எல்லாமே இருக்குடி அதுல.
ஆஹா, ரொம்ப அக்கறை உங்களுக்கு.
ஓடி என்னடி தெரியும்
அந்த கட்டிங்காக தான் ஐஸ் வச்சிருக்காரு.
சண்டை போடாது, கேக்கு ஃபர்ஸ்ட்ல வெட்டுங்க.
மச்சான். ஐயோ
சரி வெட்டிட்டேன் இருப்பா,
பாரு பங்குக்கு வரக்கூடாது கேக்கல.
ஓவரா குதிக்காத. இது வேற பங்குக்கு வர போறாங்க.
ஆமா நீ பாரு இப்பவே எச்சு விடுது உன் வாயில. குடுப்ப நினைச்சுக்கிட்டியா? என்ன திட்டினா நான் சிங்கமா என்னை எவ்வளவு மானம் பண்ண மாதிரி திட்டினேன் மச்சான் பார்த்தல
நீ கொடுத்தாலும் நான் சாப்பிட மாட்டேன்டா.
அவனை. மச்சான் அன்னைக்கு நான் உன்னை பாரு எட்டி எட்டி வச்சேன், உன்னை வீட்டுக்கு பக்கமா வராதான்னு சொன்னேன்.
ஆமாம்
மான ரோசம் இல்லாம கூட நீ எனக்கு கேட்க அந்த பத்தியா?
ஆமாம்,
டேய் நீலாம் சீக்கிரமாக செத்துடா.
மச்சான் thanks மச்சான்.
ஃபஸ்ட்டில் கேக் வெட்டுவோம், அப்புறம் பார்த்துக்கலாம்.
மச்சான் நான் ஊதுமாடா?
ஆமாம், ஊதுனாதான்
ஓ அது கூட உனக்கு
என்னடா போலீஸ்காரங்க தான் ஊத சொல்லுவாங்க.
போலீஸ்கார ஊத சொல்லுவாங்க.
தெரியாதா?
நீ கேக் வெட்டுறதுக்கு இதை ஊதுனாதான் கேக் வெட்டுவாங்க.
பொறாமடி உனக்கு, பொறாம பொறாம முச்சவள உனக்கு காண்டு.
பொறாமையா வேற. ஏய் கம்முனுடா.
உன் ஃப்ரெண்ட்ஸுங்க யாரும் மாதிரி செய்ய மாட்டாங்கன்ட்டு.
ம்
ஏய் என்னைக்கு இருந்தாலும் ஆம்பளை பசங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க பாரு, அவங்க தாண்டி கூட நிற்பாங்க.
ஓ போதுடா, ஓவரா பீத்திக்காத.
உன் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து தின்றதுக்கும் மேக்கப் போடுறதுக்கு தான் வருங்க.
சரி ஊது ஊது.
இதெல்லாம் பொறாம முச்சதுங்க பாரு. என் மச்சான் பாரு.
எடுங்க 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 எடுங்க, அது எடுங்க, சண்டை அப்புறம் போட்டுக்கலாம் அப்புறம்.
சரியா பீத்த கலப்ப, சரியா பீத்த கலப்புங்க இவன்.
Thanks மச்சான். மச்சான் thanks. என்ன பாரு, நான் உன்னை திட்டினதெல்லாம் மறந்துடுனா கோச்சிக்காது மச்சான்.
ஆ ஓகே.
மச்சான் கிழக்கு பார்த்து நிற்கணுமா மச்சான்?
ஆமாம், கிழக்கு பார்த்துக்கலாம்.
ஐயையோ இவன் ரோதனை வேற தாங்க முடியல.
தாங்கேண்டி எல்லாத்துலயும் என் கம்முன்னு.
பெரிய சாங்கியம்.
ஆ இந்தா குடி.
ஆமா வந்துட்டா
ம்
ஊது ஊது.
மச்சான் பாட்டு பாட சொல்லு மச்சான் அந்த பொண்ணை.
ஆ ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க.
இது வரணும்.
வெந்து தணிந்தது காடு, இப்போ ஹாப்பி பர்த்டே பாடு.
இது கொஞ்சம் அப்படியே ஸ்ப்ரே பண்ணுறீங்களா?
அவன் கை தட்டணுமா
நான் கை தட்டணும்.
நானா உனக்கு அசிஸ்டண்டா?
மச்சான்? நீ பாடாத மச்சான், அவ பாட்டும்.
ஆ இந்தா மேலே அப்படியே ஸ்ப்ரே வச்சு பாட்டு பாடுங்க.
எல்லாம் என் நேரம்.
ஆ வெட்டு வெட்டு.
ஐயோ வெட்டி
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday day day to you.
அங்கே அங்கே
முறப்ப.
ஏ மச்சான் நண்பன் தான்டா ஃபர்ஸ்ட்
அங்கே அங்கே அங்கே.
ஆமா கொஞ்ச நேரம் தான் அப்படி இருக்கும்.
பாரு.
ம்
Thanks மச்சான். போனா போதும்னா குடுத்துடலாமா கொஞ்சம் உண்டு?
எனக்கு ஒண்ணு
கூட அப்புறம் என்ன வீட்டில் இருக்கிறவங்க
பரவாயில்ல இந்தா.
ஹாப்பி பர்த்டே போனா போட்டோம்.
Thanks இந்தா. என்ன மச்சான் இதுக்கு தாண்டி ஃப்ரெண்ட்ஸுங்க வேணுன்றது இப்பயாவது புரிஞ்சுக்கோண்ணா.
போதும்ப்பா, என் காது ரத்தம் வந்துடும் போல.
என் மச்சான் பாரு எனக்காக என்ன பண்றான்னு.
நான் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு பேரே வராதே.
ஒரு நாள் உன் ஃப்ரெண்ட்ஸுங்க என்ன பண்ணிருப்பாங்களே இந்த மாதிரி.
ஆ பண்ண விட்டாதானே நீ எவ்வளாச்சும் ஒருத்தர் வீட்டுக்குள்ள வர விடுறியா?
ஏன் நான் என்ன பண்றேன் உங்க வந்த உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களா?
வர விட்டாலும் வம்பு இழுத்துட்டு இருக்க. உன்னோட
இப்போ பார்த்தா சண்டை போட்டதை கிஃப்ட் வாங்கி உமா
Thanks மச்சான்.
சிலுமிஷம் வெள்ளம் காட்டுற
வாங்கி பக்கத்தில் நில்லுங்க, கிஃப்ட் வாங்கிங்க.
எல்லாம். கொடுங்க கொடுங்க.
மச்சான் அவட்ட தராத மச்சான். அவன் காலை என்ன சட்டை போட சொல்லி நான் வந்து புடிங்கிட்டா சட்டையை.
பாத்தீங்களா?
இது எப்படின்னா போட தானே போற, யார் போட்டோன்னா?
Thanks மச்சான்.
ஆ
Thanks.
Thank you.
Happy birthday
Happy birthday. அதுக்கு மேல எனக்கு பாட தெரியாது. அதானே மச்சான்?
Happy birthday day day day.
டேய் பாரு மச்சான், டேய் டேய்ங்கிறா.
வேற என்ன சொல்ல முடியும்? டேவ டே தான் சொல்ல முடியும்.
Thanks மச்சான்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படி சொல்லணும், அப்பதான் டேன்னு சொல்ல மாட்டாங்க.
காதேரி ஏய் ஒரு போட்டோ ஏறி.
ஐயோ.